வணக்கம். எங்களுடைய நேரத்தை தயவு செய்து வீணடிக்காதீர்கள் என்று கடுமையாக பேசி பாஜக காரர் தொடுத்திருந்த மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறது மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம். என்ன மனு அப்படி கொடுத்திருந்தார்? ஏன் நீதிபதிகள் இவ்வளவு கோபமாக பேச வேண்டிய காரணம் என்ன? அதாவது பங்கஜ் பட்னாவிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், இவர் வந்து உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்கிறார். அதில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நம்முடைய மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் சவர்க்கருக்கு எதிராக தொடர்ந்து கருத்துக்களை பேசிட்டு இருக்கார். அதனால இறந்து போன ஒரு நபருடைய அடிப்படை உரிமைகள் மீறப்படுகின்றன. அதனால இதற்கு உடனடியாக தடை போடணும். ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது ஆண்டில் சின்னங்கள் மற்றும் பெயர்கள், அதாவது இந்த சின்னங்கள் பெயர்களை முறையற்ற ரீதியில் பயன்படுத்துவதை தடுப்பதற்கான சட்டத்தினுடைய அட்டு அட்டவணையில சவர்க்கருடைய பெயரையும் சேர்க்கணும். இதற்கு நீங்கள் ஒன்றிய அரசையும் உள்துறை அமைச்சகத்திற்கும் ஆணையிட வேண்டும், உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இதில் இந்த மனுதாரர் கொடுத்திருக்க, இந்த பாஜகக்காரராக இருக்கக்கூடிய இந்த பங்கஜ் பட்னாவிஸ் கொடுத்திருக்கக்கூடிய விஷயம். முதல் விஷயம் நல்லா கேட்டுங்க. அதாவது ராகுல் காந்தி தொடர்ந்து சவர்க்கரை வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரு, அவர் தான் மிகப்பெரிய பிரச்சனை. இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்துத்துவா ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற அமைப்பு வந்து மிகப்பெரிய அளவில் இந்தியாவில் காலூன்றுவதற்கு காரணமாக இருந்த இந்திய இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தினார் அப்படிங்கிற தொடர்ந்து குற்றச்சாட்டுக்களை ராகுல் காந்தி முன்வைத்திருக்கிறார். இதை வந்து உடனடியாக தடுத்து நிறுத்தணும். இப்போ தடுத்து நிறுத்தணும்னா என்ன பண்ணணும்? அதுக்கு தான் ஆர்எஸ்எஸ் ஒரு வழியை கண்டுபிடிக்குது. அதைத்தான் உச்சநீதிமன்றத்தில் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது ஆண்டுல நம்முடைய இந்திய நாட்டினுடைய சின்னங்கள், இப்போ வந்துட்டு ஒன்றிய அரசுக்குன்னு சில சின்னங்கள் இருக்குது, மாநில அரசுக்குன்னு சில சின்னங்கள் இருக்குது, நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, சில லட்சணைகள் இருக்குது. இது அதே மாதிரி மிகப்பெரிய தலைவர்கள், இப்போ மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, இப்படிப்பட்ட மகத்தான தலைவர்களுடைய பெயர்கள் இருக்கு இல்லையா? இதையெல்லாம் முறையற்ற ரீதியில் பயன்படுத்துவதை தடுப்பதற்கான ஒரு ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்குது. அதில் சவர்க்கருடைய பெயரை நீங்கள் சேர்க்கணும். அப்படி சேர்த்துட்டீங்க அப்படின்னா இனிமேலாக சவர்க்கரை யாரும் விமர்சிக்க முடியாது. அதற்காக நீங்கள் உடனடியாக உள்துறை அமைச்சகத்திற்கும் மோடிக்கும் உடனடியாக நீங்கள் உத்தரவு பிறப்பிக்கணும்னு சொல்கிறாங்க. பாருங்களேன், அதாவது சவர்க்கரை விமர்சனம் செய்வது இவங்களுக்கு பொறுத்துக்க முடியலை. பொறுத்துக்க முடியலை என்ன அப்படின்னா, சவர்க்கரை விமர்சிப்பதன் மூலமாக சவர்க்கர் யார் அப்படிங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரிந்து போகுது இல்லையா? ஏன்னா ஆர்எஸ்எஸ் சொல்லுது சவர்க்கர் வந்து ஒரு பெரிய ஆள். மோடி சொல்றார், நேத்தை கூட சொல்றார், மிகப்பெரிய தியாகமும் அதுவும் இதுவும் அப்படின்னு சொல்லிட்டு சவர்க்கர் அவர் வந்து மிகப்பெரிய அளவில் வர்ணிக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆனால் உண்மையில் சவர்க்கர் யார் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது இந்தியாவினுடைய விடுதலை போராட்டத்தை காட்டி கொடுத்தது மட்டுமல்ல, பிரிட்டிஷ் அரசிடமிருந்து பென்ஷன் வாங்கினார்.
ஓய்வூதியம் பெற்றவர் தான் இந்த வி டி சவர்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல மகாத்மா காந்தியை படுகொலை செய்த நாதுராம் கோட்சேவுக்கு மதவெறியை ஊட்டி கொலையாளியாகும் அளவிற்கு உருவாக்கியதில் நாதுரா இது சவர்கருக்கு ஒரு மிகப்பெரிய பங்குண்டு. இதற்காக காந்தியினுடைய படுகொலை வழக்கில் சதிகாரர்களுடைய பட்டியலில் இவர் பெயர் சேர்க்கப்பட்டது, இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இதுதான் சவர்கர் சுருக்கமாக சொல்லணும்னா. இன்னும் கூடுதலாக நம்ம சொல்லலாம் சவர்கரை பற்றி. மகாத்மா காந்தி கிலாபத் இயக்கத்தை முன்னெடுக்கும் போது இவர் இங்க என்ன பண்றாரு, சவர்கர் இங்க என்ன பண்றாரு, பிரிட்டிஷ்காரர்கள் இந்தியாவை விட்டு போயிட முடியும், ஆனால் அதைவிட மிகப்பெரிய எதிரிகள் இங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லி முஸ்லீம்களை பற்றி பேசி கொண்டிருந்தார். இதெல்லாம் நடந்தது, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். முகமது அலி ஜின்னா வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையை பற்றி பேசுறதுக்கு ஒரு வருடத்திற்கு முன்பாகவே ஒரு மாநாடு கூட்டி அதற்கான விதையை போட்டவர் சவர்கர் தான். இதெல்லாம் நடந்திருக்கு. இன்னொன்று நமக்கு சொல்றா, பத்து வருடம் சவர்கர் வந்து சிறையில் இருந்தார். ஆமாம், ஹெட்கேவர் கூட இருந்தார், சிறையில் இருந்தார். ஆனால் ஹெட்கேவர் எதற்காக சிறைக்கு போனார் அப்படின்னு கோல்வால்கர் எழுதியிருக்கிறார் இல்லையா? இப்போ சவர்கர் சிறையில் இருந்தார், பத்து வருஷம் சிறையில் இருந்தார். கடைசியில் என்ன பண்ணார்? கடைசியில் அங்கே அவரால் பொறுக்க முடியாமல் என்ன பண்ணார்னா மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தார். அது மட்டும் இல்லை, நான் வெளியே வந்து உங்களுக்கு சேவை செய்வேன்னு பிரிட்டிஷ்காரங்களுக்கு எழுதி கொடுத்தார். இப்போ இதையெல்லாம் தொடர்ந்து ராகுல் காந்தி அம்பலப்படுத்திட்டு இருக்கார், காங்கிரஸ் கட்சிக்காரன் அம்பலப்படுத்திட்டு இருக்கான், கம்யூனிஸ்ட்காரன் அம்பலப்படுத்திட்டு இருக்கிறான். இப்போ இதிலிருந்து சவர்கரை பாதுகாக்கணும், என்ன பண்றது? அதுக்கு தான் இந்த பங்கஜ் அப்படிங்கிற ஒரு நபரை வந்து ஆர்எஸ்எஸ் சூசகமாக உள்ள அனுப்புது. இவ்வளோ வேற பங்கஜ் வேற சொல்றாரு, இந்த பங்கஜ் பட்னாவி சொல்றாரு, நான் வந்து பல வருடங்களாக சவர்கர் குறித்தெல்லாம் ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்கிறேன், நான் சாதாரணமான ஆளெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப் எல்லாம் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு தான் சொல்றாரு, சவர்கர் அவருடைய பெயரை வந்து இந்த பாதுகாக்கப்படக்கூடிய, அதாவது முறையற்ற பயன்பாட்டை இந்த கமர்ஷியலான விஷயங்களுக்கு பயன்படுத்துறது இருக்கு இல்லையா, மகாத்மா காந்தியினுடைய பெயர் இல்லை ஜவஹர்லால் நேருடைய பெயர் அல்லது அரசினுடைய லட்சணைகள், இதில் வந்து இந்த மாதிரியான விஷயம் இருக்கு இல்லையா, இதில் வந்து சவர்கருடைய பெயரை நீங்கள் சேர்த்துக்கணும். அதன் மூலம் இனிமேலாக சவர்கரை யாரும் விமர்சிக்க மாட்டாங்க. விமர்சனம் பண்ணலன்னா சவர்கரை வந்து ஆர்எஸ்எஸ்காரன் சொல்லிட்டு இருப்பான், வீர் சவர்கர் வீர சவர்கர் அப்படின்னு நிற்கும் அப்படின்னு பார்க்குறேன். நான் என்ன கேட்குறேன், ஆர்எஸ்எஸ்காரங்கிட்ட கேட்குறேன், டேய் நீங்கள் காலையில் எழும்புனா தூங்குற வரைக்கும் நீங்கள் மகாத்மா காந்தியை விமர்சனம் பண்ணுறீங்க, ஜவஹர்லால் நேரு விமர்சனம் பண்ணுறீங்க. இந்திய பாராளுமன்றத்தில், தற்போதைய நம்முடைய இந்திய பாராளுமன்றத்தில் மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு மோடி வார்த்தைக்கு முந்நூறு தடவை ஜவஹர்லால் நேருவை பார்த்து பயப்படுவதை பார்க்கிறோம் இல்லையா? அமித்ஷா பயப்படுவதை பார்க்கிறோம், இந்திரா காந்தியை பார்த்து பயப்படுகிறார்கள். தொடர்ந்து அவர்களுடைய பெயரை சொல்லிட்டே இருக்கிறாங்க. அவங்க இல்லைன்னா இப்படி இருந்திருக்கும், அவங்க இருந்தால் இப்படி இருக்கும், அப்படி இப்படின்லாம் சொல்லி எவ்வளோ பெரிய விமர்சனங்களை எல்லாம் முன்வைத்து கொண்டிருக்கிறீர்கள். அது நடக்கலையேங்க, அதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. அப்போ நீ உங்களுக்கு என்ன அப்படின்னா, சவர்கரை மீண்டும் மீண்டும் ராகுல் காந்தியும் இங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளும் மற்ற கட்சிக்காரர்களும் தொடர்ந்து அம்பலப்படுத்துவதன் மூலம் சவர்கர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு இளைஞர் ம மனங்களில் வந்து ஒரு பிம்பம் பதிஞ்சிருச்சு.
இல்லையா? இப்போ வீர் சவர்க்கர் அப்படிங்கிற பேர் எப்படி வந்தது? வீர் சவர்க்கர்னு ஒருத்தர் எழுதுறாரு, ஒரு புத்தகத்தில் எழுதுறாரு. அந்த நபர் யாருன்னு பார்த்தா அது சவர்க்கர் தான், அது வேற பேரில் எழுதியிருக்கிறார் அப்படின்னு. அப்போ இதெல்லாம் வெளியே வருது. இப்போ இதையெல்லாம் ராகுல் காந்தி சொன்னால் பிரச்சனையா? அதனால தான் என்னென்னா நீதிமன்றம் சொல்லுது, தெளிவாக சொல்லுது, இந்த மனு எடுத்துகிட்டு போனவங்கள்ட்ட எங்களுடைய நேரத்தை தயவு செஞ்சு வீணடிக்காதீங்க, வேறு வேலை இருந்தால் நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக உச்ச நீதிமன்றம் கோபத்தில் பேசியிருக்கிறது இன்றைக்கு நிகழ்ந்திருக்கு. எப்படி இருந்தாலும் இவங்க என்னதான் வரலாற்றை அதை ஒடிப்பதற்கோ அதை வளைப்பதற்கோ முயற்சி பண்ணால் வரலாறு வரலாறு, ஏன்னா அது உண்மை, அது நடந்தது. இப்போ சவர்கர் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாருன்னா அதுக்கான ஆவணம் இருக்குது, மறக்க முடியுமா? ஆர்எஸ்எஸ்காரன் யாருமே சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்துக்கல. பங்கு ஒன்று ரெண்டு பேரும் பங்கெடுத்திருந்தா அவன்லாம் கடைசியில் என்ன ஆனா, யாருக்காக வேலை செஞ்சான் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். இப்போ ஒன்றுமில்லை, இந்த குவிட் இந்தியா கிலாபத் இயக்கமெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் பார்க்கணும். இப்போ பிரிட்டிஷாருடைய ஆர்மியில் பல பேரை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு, பிரிட்டிஷாரை வலிமை சேர்ப்பதற்கு நாம் எல்லாம் ஒன்று திரணும்னு பேசினவர் தான் இந்த சவர்கர். இப்போ இந்த வரலாறுகளெல்லாம் ஆவணங்களாக இருக்கிறது, இதை மறைக்க முடியுமா? அதனால தான் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, எப்பா நீ தயவு செஞ்சு இந்த மனுக்களை தூக்கிட்டு போப்பா அப்படின்னு. அப்போ நம்ம இந்தியா இந்திய மக்கள் கேட்குறாங்க, சமர் சவர்க்கரை விமர்சிக்கிறதுல என்ன தவறு? ஏன் விமர்சிக்கக்கூடாதா? காந்தி விமர்சனம் பண்ணுறோம், நேரு விமர்சனம் பண்ணுறோம், பெரியாரை விமர்சனம் பண்ணுறோம். விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட தலைவர்கள் யாராவது இருக்கிறாங்களா? எல்லாரையும் தான் விமர்சனம் பண்ணுறாங்க இல்லையா? ஆனால் சவர்க்கரை விமர்சிக்கக்கூடாதுன்னு சொன்னால் எந்த விதத்தில் நியாயமாக இருக்க முடியும்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.